Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதேச செயலக அதிகாரி மீது பெண் ஒருவர் தாக்குதல், வெளியான தகவல். பரீட்சைக்கு சென்ற மாணவர்கள் இருவர் மாயம், திகைப்பில் பெற்றோர். பிரித்தானிய அரச பாதுகாப்புடன் கட்டுநாயக்கவில் வந்திறங்கினேன், கருணா பகிரங்கம். அனுர அரசாங்கத்தின் பேரிடி, பதிவானது மற்றும் ஒரு பதவி விலகல். சாமர சம்பத்துக்கு பிணை, வெளிநாடு செல்ல தடை. தென்னிலங்கையில் கோர விபத்து, பாடசாலை மாணவர்கள் பலர் காயம். பல்கலைக்கழக மாணவர் சங்க போராட்டத்திற்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. புடின் விரைவில் இறந்து விடுவார், உக்ரைன் ஜனாதிபதி வெளியிட்ட பரபரப்பு தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை புல்மோட்டை பதவி சிறிபுர பிரதேச செயலகத்திற்கு நேற்று வருகை தந்த பெண் ஒருவர் அங்கு காணி பிரிவில் கடமையாற்றும் பெண் அதிகாரி ஒருவரை தாக்கியுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோதமாக காணியை கையகப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்காததன் காரணமாக அதிகாரி மீது தாக்குதல் தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு அதிகாரியிடமிருந்து ஆவணங்களை பலவந்தமாக பெற்றுக்கொள்ள அந்த பெண் முயற்சித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான அதிகாரி சிகிச்சைக்காக பதவி சிறிபுர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அதிகாரி மீதான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து பிரதேச செயலகத்தின் அனைத்து அதிகாரிகளும் இன்று காலை அமைதியான முறையில் எதிர்ப்பை வெளியிட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காப்பத்து சாதனதர பரீட்சைக்கு எழுதச் சென்ற பாடசாலை மாணவர்கள் இருவர் கடந்த 26ஆம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். 16 வயதுடைய இந்த இரண்டு மாணவர்களும் மகியங்கனையில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் 26ஆம் தேதி பாடசாலை சீருடை அணிந்து மகியங்கனை தம்பராவ பரீட்சை மையத்திற்கு செல்வதாக கூறி வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த நிலையில் தேர்வெழுதச் சென்றிருந்த இருவரும் வீடு திரும்பாததால் அவர்களின் பெற்றோர் மகியங்கனை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். பிரித்தானிய அரச பாதுகாப்புடன் தான் கட்டுநாயக்கவில் வந்திறங்கியதாக முன்னாள் பிரதி அமைச்சரான கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இன்று இடம்பெற்ற கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் கூட்டமைப்பை உருவாக்கியது உலகம் முழுக்க பேசும் பொருளாக பார்க்கப்படுகின்றது. அண்மையில் பிரித்தானிய அரசாங்கம் கருணா அம்மானாகிய எனக்கு தடை விதித்தது. நாங்கள் என்ன பிச்சையா எடுக்கப் போகின்றோம்? இவ்வளவு நாளும் இல்லாத தடையை கூட்டு சேர்ந்ததும் விதிக்கின்றனர். இது ஒரு அரசியலுக்கான நாடகம்தான். பிரித்தானிய அரசாங்கத்தால் நான் 2006ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு அங்கு சிறைச்சாலையில் 8 மாதங்கள் இருந்தேன். அப்போது கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போது தான் பிரித்தானிய அரசாங்கம் கண்டுபிடித்துள்ளது. எப்படியான ஒரு முட்டாள்தனமான அரசாங்கம்! அந்த நேரம் கண்டுபிடித்து கையில் விலங்கை போட்டுக் கொண்டு சென்றிருக்கலாம்.
ஆனால் அரச மரியாதையுடன் கட்டுநாயக்க விமான நிலையம் வரை என்னை பாதுகாப்புடன் கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட பிரித்தானிய அரசாங்கத்துக்கு இப்போதுதான் கருணா அம்மான் பிழை விட்டுள்ளார் என விளங்கியுள்ளது. ஆகவே இதுக்கெல்லாம் கிழக்கு தமிழர்களுடைய இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சில அறுவடிகள் ஒத்துழைப்பு வருகின்றனர் என தெரிவித்துள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் பந்துர திலீப விதாரண தனது பதவியிலிருந்து விலகுவதாக போக்குவரத்து அமைச்சின் செயலாளரிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் போக்குவரத்து குழுவின் தலைவராகவும் பணியாற்றும் பந்துர திலீப விதாரண நாவல திறந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையிலான போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் கீழ் வரும் நிறுவனங்களின் தவிசாளர் பதவியிலிருந்து விலகிய செய்த மூன்றாவது அதிகாரி பந்துர திலீப விதாரண ஆவார். ஏற்கனவே தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தவிசாளராக பணியாற்றிய ருவன் விஜயமுனி மற்றும் தேசிய போக்குவரத்து சபையின் தவிசாளராக பணியாற்றிய ரமல் சிறிவர்த்தன ஆகியோர் முன்னர் பதவியிலிருந்து விலகியிருந்தனர். இந்த நிலையில் பதவி விலகல் குறித்த காரணத்தை விசாரிக்க பந்துர திலீப விதாரணவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டபோது அவர் வேறு வேலையில் ஈடுபட்டுள்ளதாக கூறி அழைப்பை துண்டித்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் இன்று கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு தலைமை நீதவான் தரஜா லக்மாலி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் முன்வைக்கப்பட்ட சாட்சிகளை பரிசீலித்த நீதவான் பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் வெளிநாடு செல்வதை தடை விதித்த நீதவான் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் உத்தரவிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அதன்படி விசாரணைகளை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலத்தில் ஒரு முறைகேடு காரணமாக இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. ஹொரணை ரத்னபுரி வீதியில் இங்கிரிய மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் தனியார் பேருந்தும் சிறிய லொரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பலர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஹொரணை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தும் இங்கிரிய நோக்கி சென்று கொண்டிருந்த சிறிய லொரியும் மோதிய நிலையிலேயே மேற்படி விபத்து நிகழ்ந்துள்ளது. குறித்த விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட சுமார் 15 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இங்கிரிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் காயமடைந்தவர்களில் லொரி சாரதி மற்றும் உதவியாளரும் உள்ளடங்குவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
காயமடைந்தவர்கள் இங்கிரிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஆபத்தான நிலையில் இருந்த லொரி உதவியாளர் உட்பட பாடசாலை மாணவர்கள் சிலர் மேலதிக சிகிச்சைக்காக ஹொரணை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை இங்கிரிய காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தார் நடாத்தி வந்த போராட்டத்திற்கு நீதிமன்றம் தடையுத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி இன்று பிற்பகல் 2:30 முதல் நாளை மாலை 6 மணி வரை குறித்த போராட்டத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான போராட்டங்கள் காரணமாக கொழும்பு நகர மண்டபத்தை சுற்றியுள்ள பல பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வீதிகளில் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் போராட்டம் நடத்தப்படுவதாக கூறி நீதிமன்றம் இந்த தடையுத்தரவை அறிவித்துள்ளது. இதன்படி சுகாதார அமைச்சின் நுழைவாயிலுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பிரதான வீதி, டீன்ஸ் வீதி, செரம் வீதி, ரிஜான் வீதி மற்றும் தேசிய வைத்தியசாலை சதுக்கத்தை சுற்றியுள்ள நடைபாதைகள் மறித்து போராட்டம் மற்றும் பேரணிகளை நடத்த முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் விரைவில் உயிரிழந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளமை தற்போது சர்வதேச பரப்பில் பேசுபொருளாகியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடைய உடல்நல பாதிப்புகள் குறித்து ஏராள வதந்திகள் தற்போது தொடர்ந்தும் பரவி வருகின்றன. புடினுடைய முகம் வீங்கியிருப்பது, கை கால்கள் நடுக்கம், கட்டுப்பாடின்றி வலியும் கால்கள் ஆகிய விடயங்கள் புடினுடைய உடல்நலம் மோசமடைந்து வருவதற்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகின்றன. இப்படி புடினுடைய உடல்நலம் தொடர்பில் செய்திகள் பரவி வரும் நிலையில் புடின் விரைவில் இறந்து விடுவார் என உக்ரைன் ஜனாதிபதியான வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஜெலன்ஸ்கி நேற்று பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரானை சந்தித்த நிலையில் புடின் ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க முயல்கிறார் என அவர் தெரிவித்துள்ளார். அதாவது ஐரோப்பிய நாடான ஹங்கேரி ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. அதை சுட்டிக்காட்டித்தான் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு உள்ளிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தை தாக்க புடின் முயல்கிறார் என அவர் கூறியுள்ளார். மேலும் புடினுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியால் கோபம் அடைந்துள்ள ஜெலன்ஸ்கி புடின் விரைவில் இறந்து விடுவார் என்றும் விரைவில் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.